உங்க குழந்தைக்கு அடிக்கடி தும்மல் வருதா? அதுவும் காலையில எழுந்த உடனே ஒரு 10, 20, 50 தும்பலாச்சும் போடுறாங்களா? இந்த ஏர்லி மார்னிங் ஸ்னீசிங்க்கு காரணம் தான் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? சோ முன்னாடி எல்லாம் வந்து பெரியவங்களுக்கு மட்டுமே ரொம்ப ப்ரிடாமினா வரக்கூடிய இந்த அடுக்கு தும்பல் இப்பெல்லாம் குழந்தைங்களுக்கே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னோட பிராக்டிஸ்ல 2 வயசு 4 வயசு குழந்தைங்களுக்காமே இந்த மாதிரி அடுக்கு தும்பல் பிரச்சனை வருது. சோ இதோட சேர்த்து மத்த 3 சிம்டம் நான் சொல்றது உங்க குழந்தைக்கு இருந்தா நீங்க கேர்ஃபுல்லா கவனிக்கணும். ஃபர்ஸ்ட், குழந்தைக்கு இந்த தும்மலோட சேர்ந்து நீர் மாதிரி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது நம்ம சாதாரண சளி தான் பிடிக்குது, குழந்தை ஸ்கூலுக்கு போறோம் அதனால சளி பிடிக்குதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். பட் நம்ம கொடுக்குற மருந்துகள்னால இது சரி ஆகல அப்படின்னா அது முக்கியமான ஒரு அறிகுறி. ரெண்டாவது, எப்பவுமே மூக்கு அடைச்சிட்டே இருக்கும். குழந்தை தூங்கும் போது ஒரு கரகரன்னு சவுண்ட் வரும். அண்ட் குழந்தைங்க வந்து சில குழந்தைங்க நைட் தூங்கும் போது அந்த கொரட்டை சவுண்ட் கூட வரலாம். நாலாவது முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நமிச்சல், அதாவது சில குழந்தைங்க வந்து முகத்தை தேய்க்கிறதோ மூக்கை தேய்க்கிறதோ கண்ணை சுத்தி தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. சில குழந்தைங்களுக்கு கண்ணு இருந்து கூட நீர் வடியும். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்ததுன்னா டெஃபினெட்லி இது வந்து அலர்ஜிக்கான முக்கியமான ஒரு விஷயம் தான். ஸோ இதை வந்து ரொம்ப டிலே பண்ணாம நீங்களாவே cold medicine and cough medicines கொடுத்து அலட்சியப்படுத்தாம உங்க பீடியாட்ரிஷனை உடனடியா பாருங்க.